நான் எப்போதும் இதை போன்ற நெஞ்சிற்கு நெருக்கமான படைப்பாளுமைகள் பேசக்கூடிய அரங்கில் ஒரு ஓரமாக அமர்ந்து வேடிக்கையாக பார்க்க ஆசைப்படுகிற ஒரு வேடிக்கை பார்ப்பவன் தான். இந்த மேடையில் என்னுடைய அனுபவத்தை சுருக்கமாக சொல்கிறேன். ஆரம்பத்திலிருந்து வந்த கேள்விகள்லாம் என்னை வியக்க வைத்தன. நான் மதத்திலிருந்தே வருகிறேன். உலகத்தில் இருக்கிற எல்லா மதத்தையும் நான்கு படிநிலைகளில் அடக்கிடலாம். ஒன்று, நட்டக்கல்லை அப்படியே வழிபடுவது, கிரேக்கத்திலும் இருந்தது, தமிழ்நாட்டில் இருக்கு. இரண்டு, அதற்கு ஒரு விலங்கு வடிவத்தை கொடுத்து வழிபடுவது. இந்தியாவில் வந்து குரங்கு வடிவத்தை, யானை வடிவத்தை வழிபடுவோம். நார்வேஜியன் கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா சுறா வடிவத்தை வழிபடுவாங்க. இன்னும் எகிப்துல பார்த்தீங்கன்னா பிரமிடுகள் இடத்துல நாய் வந்து புனிதமான மிருகம், ஆ சாரி பூனை வந்து புனிதமான மிருகம். அந்த பிரமிடுக்குள்ளாரே அதோடைய வடிவங்கள்லாம் வச்சிருப்பாங்க. இப்போ ஒன்று நட்டக்கல்லை வழிபடுவது, இரண்டு மிருக வடிவத்தை வழிபடுவது, மூன்று அதற்கு மனித வடிவத்தை கொடுத்து வழிபடுவது. மழையை தருபவர் இந்திரன், அவர் வந்து இப்படி இருப்பார்னு அவர் வந்து ஒரு மனித உருவத்தில் வரைஞ்சிருப்பாங்க. அவர் தலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா இடி மின்னல் மாதிரிலாம் கிரீடம்லாம் வச்சிருப்பாங்க, பயங்கரமாக ஆர்ட்லாம் வரைஞ்சிருப்பாங்க. நான்கு, அதற்கு ஒரு சிலை வடிவம் கொடுத்து விடுவது, ஒரு மெட்டாலிக் ஆப்ஜெக்டாக அது வந்துடும். இப்போ இந்த நான்கு படிநிலையில எல்லா மதத்தையும் நம்ம அடைக்கிடலாம். அடுத்ததான் முக்கியமான ஒரு கேட்டகரி வந்தான். அவன் என்ன சொல்றான், இந்த கல் சிலைக்கு, இந்த மெட்டாலிக் ஆப்ஜெக்ட்டுக்கு காது திறக்கணும்ல, அதுக்கு நான் ஒன்று கொண்டு வரேன், அதுக்கு பேர் மந்திரம், அதுக்கு ஒரு உச்சாடனம், அது ஒரு உரத்த வழிபாடு, அது சொன்னா உன்னுடைய ப்ரேயர்ஸ் அங்கே கேட்கும். சரி பாப்பா, நீ சொல்ற ப்ரேயர்ஸை நானே சொல்லாமா? நோ, வாய்ப்பில்லை ராஜா, அது நான் தான் சொல்லணும். சரி நான் கத்துக்கலாமா? இல்லை, இது பிறப்பால் வருவது, உனக்கு நான் கத்துத்தர முடியாது, நான் மட்டும் தான் பிறப்பேன், நான் மட்டும் தான் சொல்லுவேன். இப்போ அந்த சிலையை உருவாக்குனவன் நான் தான், என்னை வெளில அமிச்சிட்டான். இப்போ அவரு உள்ள இருக்கிறாரு. இப்போ இப்போ நான் சிலைக்கிட்ட கூட டைரக்ட் கான்டாக்ட் கிடையாது, இவர் தான் ஏஜென்ட், இவர்கிட்ட பேசி தான் நாங்கள் உள்ள அப்ரோச்சே பண்ண முடியும். அப்ப இப்படி ஒரு ஒரு சூது இருக்கு பாருங்க, உலகத்துல மனிதரை தவிர வேற எந்த உயிரினமும் செய்ய முடியாது. அப்ப இந்தியாவில் இதற்கு எதிராக ஒரு கலக குரல் பிறக்கிறது. அவர் தான் வந்த உடனே என்ன சொல்றாருன்னா, அப்ப வந்து இந்த இந்த பேச்சு மந்திரம் இதெல்லாம் தாண்டி நிறைய சடங்கெல்லாம் கொண்டு வந்து இந்த நெருப்புல நீ எதாவது போட்டினா சுகத்துக்கு சொர்க்கத்துக்கு போகலாம், குதிரையை போடு அப்படின்னு மன்னரெல்லாம் மிரட்டிக்கிட்டு இருந்தாருங்க. அப்ப அந்த கலக குரல் வந்து கேட்டார், இந்த நெருப்பில் விழுந்தால் சொர்க்கத்துக்கு போலான்னா நீ விழுந்து சொர்க்கத்துக்கு போயேன்னு ஒருத்தர் கேட்டார். கேட்டவர் புத்தர். பேச்சுக்கலை, அதுவும் கலையில வரும் நான் நம்புறேன். பேச்சுக்கலையுடைய இந்தியன் ரூட்ஸுடைய பேச்சுக்கலையோட ஜெனிசிஸா நான் அதை நான் பார்க்கிறேன். அவர் தான் அவருடைய டிசிபிள்ஸை, சீடர்களை பேச, பிரசங்கம் பண்ண, பிரச்சாரம் செய்ய, தர்க்கம் செய்ய, வாதம் செய்ய, விவாதம் செய்ய பயன்படுத்தினார், பழக்கப்படுத்தினார். அவருடைய நோக்கம் இரண்டு, தீமைகளில் இருந்து உடனடியாக வரக்கூடிய தீமைகளில் இருந்து விலங்குகளை காப்பாற்றுவது. எல்லா உயிரினங்களையும் சாக்ரிஃபைஸ் என்ற பேர்ல நெருப்புல போடுறாங்க, அதை நிறுத்து. இரண்டு, கவ்வும் தீமைகளில் இருந்து மனிதர்களை காப்பாற்றுறது. கவ்வும் தீமைனா என்ன? இப்போ பண்ணிடுவான், பத்து வருஷம் கழிச்சு அது வந்து அவனை வந்து துன்புறுத்தும். அதை மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை, ஆசைன்னு அவன் ஒரு கொண்டு வந்தார். இப்ப இந்த ரூட்டிலேயே பயணித்து கீழைத்தைய நாடுகள்ல இலக்கியம் வளர்ந்து வருது. அது ஜென் தத்துவமா மாறுது. அங்க மெடிடேஷன் இங்க விட ஈஸி, வாக்கிங்கே ஒரு மெடிடேஷன்றான். அவனுடைய தத்துவம், அவனுடைய ஆன்மீகம் அனைத்தினுடைய பேஸ் வந்து தீமைகளில் இருந்து மனிதனை விடுவிப்பது. உலகத்துலங்க ஒரு குதிரை வந்து இன்னொரு குதிரை என்னை ஒடுக்குதுன்னு சொல்லவே சொல்லாது. ஒரு தும்பி சொல்லுமா, இந்த தும்பிகள்லாம் சேர்ந்து என்னை விலக்கி வைத்து விட்டன.
எங்கேயாவது ஒரு தவளை சொல்லுமா, என்னுடைய வீடும் இன்னொரு தவளையின் வீடும் இரண்டு எல்லைகளுக்கு வெளில இருக்கு, நான் சேரி தவளை அவன் ஊர் தவளைன்னு சொல்லுமா? சொல்லாது. ஆனால் மனிதர்கள் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். அப்ப இலக்கியம் எதை தேவை, எதை தேவை இலக்கியத்தில் அப்படின்னு பார்க்கிற பொழுது, ஒரு மனிதன் சக மனிதனை ஒடுக்கி கொண்டிருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலும் மாறவே இல்லை. இந்த இந்த பிரச்சனையை பேசணும். வெயிலுக்கு ஒரு சிறப்பு நன்றி. இல்லை பேசுங்க பேசுங்க. அவர் சொன்னார்ல, ஒடுக்கப்படுவோர் பத்தி பேசுவது வேறு, ஒடுக்குபவரே பேசுவது வேறு. அது நிகழும்னு ஆசைப்படுறேன். இன்றைய விழாநாயகன் இந்திரன் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு வாசகம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பிசிக்ஸ்னா பிசிக்ஸ் தான், அமெரிக்கன் பிசிக்ஸ் இந்தியன் பிசிக்ஸ்னு ரெண்டு இல்லை. ஆனால் லிட்ரேச்சரில் இருக்குது, இந்தியன் லிட்ரேச்சர் இருக்குது, அமெரிக்கன் லிட்ரேச்சர் இருக்குது, ஆப்பிரிக்கன் லிட்ரேச்சர் இருக்குது. நான் என்னுடைய வளரும் வயதுகளில் அவருடைய புத்தகங்கள்லாம் வச்சுக்கிட்டு, அரைக்குள் ஆப்பிரிக்கா வனம்லாம் வச்சுக்கிட்டு என் காலேஜ் பஸ்ஸில் போகும்போது அதை படித்தா கொஞ்சம் கூல் திங் நான் நினச்சேன். இதை படித்தா நம்மளை நல்லா மதிப்பாங்க. முதல்ல அர்த்தம் புரியல. கூட வந்த பையன் கேட்டான், அதை திறந்து பார்த்துட்டு, ஏன்டா மடக்கி மடக்கி எழுதியிருக்கான் அந்த ஆளு, இவ்வளோ இடம் வேஸ்ட் ஆயிருக்கு, நேராக எழுதிருந்தா இவ்வளோ இடம் மிச்சமாக இருக்கணும். அப்போ ஆஹா, இந்த மாதிரி சமூகத்தில் நம்ம கவிதைகளை வச்சுக்கிட்டு இருக்கோம். அதில் இவர் தோழர் தோழர் வந்து ஆணையை பற்றி சொன்னீங்க. அப்போ அந்த கவிதை எனக்கு நினைவுக்கு வருது. கர்த்தர் வந்து ஒரு கருப்பராக மட்டும் திரும்பி வந்துடக்கூடாது, அவரை என்னையெல்லாம் டார்ச்சர் பண்ணுவாங்க, அவர் வந்து ஒரு கருப்பாக மட்டும் வந்துடக்கூடாது. அந்த கவிதைகள்லாம் அப்போ வந்து இந்த மனித விடுதலை பேசிச்சு. மனுஷ் கிளம்பிட்டாரு. நான் அவரை பார்க்கும் போதெல்லாம் அந்த கவிதையை மனசுக்குள்ள அந்த விஷுவல் ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு சிவப்பு பாவாடை வேண்டும் என்பதற்கு பாவனை சொல்வதற்காக ஒரு ஊமை சிறுமி கழுத்தை வெட்டி ரத்தத்தை காட்டினா அந்த வரியை படிச்சு நான் மூடி வச்சுட்டேன். இதை பற்றிலாம் கூட பேச முடியுமா? இதை பற்றிலாம் கூட எழுத முடியும். அப்போ இந்த வரிகள், இந்த படைப்புகள், இந்த விடுதலையை கோரக்கூடிய வரிகள் என்ன வெறும் புரட்சி குரலா இல்லை. நாங்கள் வயக்காட்டில் இருந்தவங்க, நாங்கள் தொழிற்சாலைகள் இருந்தவங்க, நாங்கள் லேபர்ஸாக இருந்தவங்க, நாங்கள் சத்தமாக தான் பேசுவோம். எங்களுக்கு மணி அடித்தா சோறு. நான் பாத்ரூம் போகிறது கூட பர்மிஷன் கிட்ட தான் போக முடியும். நான் மேட்டுக்குடி அல்ல, நான் ஒரு எலைட் கிடையாது, நான் ரொம்பவும் கீழ் தங்கிய பிரமிட்ல கீழே இருக்கக்கூடிய ஆள். அப்போ என்னுடைய வார்த்தைகள் உறக்க தான் பேசும். சரி, இதுவரை இனி என்ன பேசணும் அப்படிங்கிறத நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அது அதையும் வெயில் சொன்னதுலேயே நான் கோட் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். சூழலை பேச வேண்டும். மீனான ஒரு நடிகை, அவங்களுடைய கணவர் வந்து இறந்துட்டாரு. ஒரே ஒரு செய்தி சேனல்ல புறாக்கள் வந்து அவங்க ஃப்ளாட்ல அதிகமாக இருந்ததுங்கிறத ஸ்க்ரால்ல போட்டாங்க. அதோடைய உண்மைத்தன்மையை ஆராயாம எல்லாரும் ஒரு புறா நடிகை மீனாவின் கணவரை கொன்றதை போல ஒரு தோற்றத்தை உருவாக்கிட்டாங்க. நான் இருக்கிறதுலாம் ஒரு பெரிய ஆஃபீஸர்ஸ், ஆல் இண்டியா ஆஃபீஸர்ஸ் இருக்கிற குவார்டர்ஸ். எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல டிஸ்கஷன் நடக்குது, புறாவை கொல்வது எப்படி. பெரிய ஆஃபீஸர்ஸ் அட்ரஸ் அட்வைஸ்லாம் சொல்றாங்க. நம்மளுடைய அட்ரஸ்க்கு வந்து இந்த பட்டாசு வெடிக்கிற மாதிரி நம்ம ஒன்று பண்ணி மேலே வந்து பட்டாசு தூக்கி போடலாம், ஃபினாயில் ஸ்ப்ரே பண்ணலாம், ஆசிட் ரெயின் பாசிபிளா அப்படின்னு பேசிக்கிறாங்க ரெண்டு ஆஃபீஸர்ஸ். பதட்டமாக இருந்தது. தமிழ் இலக்கியத்தில் மாடப்புறா பற்றி பேசியிருக்கோம். தமிழ்நாட்டினுடைய மாநில சின்னமே ஒரு மரகத புறா. டார்வின் புறாவை பற்றி நிறைய எழுதியிருக்கிறாரு. குரங்குகளை பற்றி, நாய்களை எழுதிய பற்றி புறாவை பற்றி எழுதியிருக்காரு. டெஸ்லா புறாவை வளர்த்திருக்கிறாரு.
சமாதானத்தின் அடையாளமே புறாதான். ஆனா ஒரு செய்தி வந்து எப்படி பாருங்க, அப்ப மனிதன் மனிதனை ஒடுக்குவது, மனிதன் மனிதனை அடக்குவது, அதோடைய விடுதலை மட்டும் இலக்கியம் பேசக்கூடாது. மனிதன் சுற்றி இருக்கிற எல்லா உயிரினங்களையும் ஏதோ ஒரு வகையில் ஒடுக்கி கொண்டே இருக்கிறோம். ஒரு நாய் ஒரு மனிதனை கடித்துவிட்ட பிறகு நாய்களை ஒழிப்பதை பற்றி எல்லோரும் வீர தீரமாக ஃபேஸ்புக்கில் எழுதுறாங்க. இந்த நாய் எத்தனை பேர் அழிச்சான்னு யாருமே சொல்றது கிடையாது. அப்ப வெறும் மனிதன் மனிதன் கிடையாது, மனிதன் உயிர்களை ஒடுக்குவதை பற்றி பேசணும். அப்போ மூன்றாவது இங்க நான் வந்து சொல்லி நிறைவு செய்யணும்னா, அண்ணன் இயக்குனர் பாஸ்கர் சக்தி சொன்னதை போல வேற வழியில டெக்னாலஜியை நம்ம பயன்படுத்தி தான் ஆகணும். அதை இந்த டூலை எப்படி எஃபெக்டிவாக பயன்படுத்திக்கலாம்? ஒரு நிமிஷம் தான் ரீல்ஸ்னா ஏன் அதை ஒரு நிமிஷத்துல வச்சாதான், ஒரு நிமிஷம் தான் என்னுடைய அட்டென்ஷன் ஸ்பேன். முன்பெல்லாம் நாற்பத்தைந்து நிமிட வகுப்பு இருந்தது, அப்போ அட்டென்ஷன் ஸ்பேன் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் இருந்தது. இன்னைக்கு ஒரு நிமிஷம் தான் ஒரு மனிதனுடைய அட்டென்ஷன் ஸ்பேன். எல்லாருமே ஏடிஹெச்டி மனிதர்களாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த டூலை பயன்படுத்தி அவனை எப்படி நம்ம செறிவாக மாற்ற முடியும்? இன்னும் பழமையை தூக்கி பிடிச்சிக்கிட்டு ஒரே சூரியன் ஒரே சந்திரன்லாம் சொல்ல முடியாது, அதை தாண்டிட்டோம். இன்னைக்கு ஜூபிட்டருக்கு பன்னெண்டு சந்திரன் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க வடக்கு தெற்கு சொன்னீங்கல்ல, வியாழன் கிரகத்திற்கு இரண்டு தென் துருவங்கள் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்கு ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப். இப்பதான் கண்டுபிடிச்சிருக்கு. பால் வெளியில் அப்படியே பக்கத்துல போயிட்டோம்னா எக்ஸோ பிளானட்னு ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அந்த எக்ஸோ பிளானட் இரண்டு சூரியன்களை சுற்றி கொண்டு இருக்கிறது. ரெண்டு சூரியனும் தன்னை தானே பக்கத்துல சுற்றி பைனரி சோலார் சிஸ்டம்ன்றாங்க. இப்போ யோசிச்சு பாருங்க, ஒரே சந்திரன், ஒரே சூரியன், ஒரே தலைவர் அப்படின்னு இன்னும் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அப்ப இதுவரை நாம் அதிகமாக பேசினோம், இன்னமும் பேச வேண்டும். என்னது? மனித விடுதலை. இப்போது நிகழ்ந்து கொண்டிருப்பது என்னது? மனிதனால் சுற்றி இருக்கக்கூடிய இந்த உயிரினங்களுக்கு வர வேண்டிய விடுதலை. இனிமேல் வர வேண்டியது என்னது? இதுவரை பேசாத புதுமை, இதுவரை இல்லாத துணிச்சல் இனியாவது வர வேண்டும் என்று சொல்லி இந்த நல்வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி. எவ்வளவோ பிளான் பண்ணி வந்தாலும் எல்லாத்தையும் தாண்ட முடிஞ்சதுனால இந்த கோடம்பாக்கம் டிராஃபிக்கை தாண்ட முடியல, கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன். அதுக்காக சார் கிட்ட சாரி கேட்டுக்கிறேன். Happy birthday sir. அதனால தான் நீங்கள் மின்னம்பலத்தில் இருக்கீங்க, அதை நான் புரிஞ்சுக்கிறேன். ஒரு சின்ன திருத்தத்தோட ஆரம்பிக்கிறேன். ஐம்பதாயிரத்தில் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, ஐம்பத்தஞ்சாயிரம்.
ஐம்பத்தி அஞ்சாயிரம் கிட்ட.
அதனால எனக்கு எந்த ஒரு பிரயோசனமும் கிடையாது. இப்போ ஃபாலோவர்ஸ் குறைவாக இருப்பதால் இந்த ஆளுமைகளுக்கு எந்த சிறுமையும் கிடையாது. அதுல இருந்து நான் ஆரம்பிக்கிறேன். உங்கள் கேள்வி நோக்கம் புரிகிறது, நோக்கம் புரிகிறது. இப்போ இவங்க நிறைய பேரை ரீச் ஆகணும்னு நீங்கள் ஒரு நல்ல இடத்துல சொல்றீங்களே, அவர்கள் அடைய நினைப்பது நிறைய பேரை கிடையாது. அவர்கள் அடைய நினைக்கிறது இன்னும் மகத்தான மானுட லட்சியங்கள் அவங்களுக்கு இருக்கு. அவங்க அடைய நினைப்பது வந்து நான் நான் பேசும்போது நான் என்னுடைய கருப்பொருளை நான் எடுத்துக்கிட்ட அந்த விடுதலைன்ற ஒரு வார்த்தை தான். அது வந்து ஏதோ ஒரு காலனி நாடு இன்னொரு நாடுகிட்ட இருந்து வாங்குவது மட்டுமல்ல விடுதலை. என்னால் சரிசமமாக இந்த மேடையில் இவங்க மே இவங்க கூட இப்படி உட்கார முடியல. ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு இலக்கிய சூழல்லேயே இது சாத்தியம் இல்லை. இந்த மனிதர் மட்டும் தனியாக பேசிக் கொண்டிருந்தார்.
பிணைத்த எரித்த வெளிச்சம்ன்ற வார்த்தையை வந்து ஒரு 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 பெரிய ஒரு ஒரு போர்க்கொடியை போல தூக்கி பிடித்து கொண்டு ஒரு தலைமுறை எழுத வந்தாங்க. ஸோ இவங்களுடைய லட்சியம் என்பது இன்னும் பெரியது. பட் உங்களுடைய நோக்கம் புரியுது. மேபி இன் ஃபியூச்சர்
இல்லை, ஃபாலோவர்ஸே எங்களுக்கு வேணாம். நீங்கள் உங்களை அதிக பேர் ஃபாலோ பண்ணுறணுன்றது என்னுடைய நோக்கம் கிடையாது. நீங்கள் வந்தீங்கன்னா தானே எங்கள் ஜென்ரேஷன் தமிழே படிக்கிறது இல்லை நாங்கள். நீங்கள் உங்களை பற்றி தெரியும்னா நீங்கள் வந்து அதில் எழுதணும்ல. இப்போ எங்களால் புக்கு கிட்ட போக முடியல, அப்போ எங்ககிட்ட நீங்கள் வரணும்னு விருப்பப்படுறீங்களா, எங்ககிட்ட வாங்கன்ற.
இல்லை, அவங்க சொல்றது என்னன்னா, இப்போ இப்படி வெயில் வெயிலுடைய
இல்லை இல்லை, தமிழே படிப்பதில்லை என்பது கூட எவ்வளோ பெருமையாக சொல்கிறாங்க பாருங்க.
இல்லை, இது பெருமையே இல்லை, எனக்கு ரொம்ப அசிங்கம் தான்.
இல்லை இல்லை அவங்க இல்லை அந்த தங்கச்சி அந்த தங்கச்சி எனக்கு நல்லா தெரியும், அருமையாக தமிழ் படிப்பாங்க.
நான் ரொம்ப வெக்கப்படுறேன்.
அது சும்மா சொல்கிறாங்க. அவங்க வந்து on behalf of on behalf of பேசுகிறாங்க.
Two K kids two K kids பற்றி நான் இங்கே பேசுகிறேங்க.
exact நான் பேசுகிற வீடியோக்கள்லேயே என்ன அறியாமல் வருகிற ஆங்கில வார்த்தைகளுக்கு தமிழில் டப்பிங் போடுவாங்க மின்னம்பலத்தில், என்னை அவமானப்படுத்துவாங்க. அதனால நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன். அவங்க சொல்றது என்னன்னா, வெயில் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு வெளிச்சம் புத்தக பயணத்திற்கோ காகித காதலனுக்கோ போகிற பொழுது, ஆஹா இது வெயிலுக்கே சேர்ந்தால் இன்னும் வெயில் இன்னும் கொஞ்சம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மனுஷ் வேதனைப்பட்டார்ல, ஒரு ஒரு எழுத்தாளனுக்கு ஒரு புகழ் கிடைக்குதா, பேரு கிடைக்குதா, செல்வம் கிடைக்குதா, ஒரு ஐடென்டிட்டி கிரைசிஸ்குள்ளார அவனை தள்ளுறீங்களே, அந்த ஒரு ப்ரெஷர்ல இருந்து அவன் வெளியில வந்தா இன்னும் கொஞ்சம் ஆக்ரோஷமா, இன்னும் கொஞ்சம் வெளிப்பாடு இன்னும் அதிகமா இருக்குமே, அந்த வெளிச்சம் வெயிலுக்கும் வர வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்துல அவங்க சொல்றாங்க.
இல்லை, நானும் அவர்களை சொல்லவில்லை.
நான் புரிஞ்சுக்கிறேன்.
நன்றி.
அற்புதம், அற்புதம்.
விஜயகுமாருடைய ஒரு கவிதை, அதோடைய துணி எப்படி வரும், வார்த்தைகளை மனப்படமா எனக்கு சொல்ல தெரியாது. உன்னோட கைகளில் கொடுப்பதற்காக தான் தலைன்னு ஒன்று இத்தனை நாளாக என் உடம்புல இருந்துகிட்டே வருதுன்னு ஒரு கவிதை வரும். இதை அவருடைய குரலில் இதை வாசிக்கும் போதே அவருடைய குரல், அந்த மெல்லிய குரல், ஒரு ஒரு மலிவு விலை மனுஷ் மாதிரி அவர் வந்து பிஹேவ் பண்ணுவார். நல்லா இருக்கும். நான் பாசிட்டிவாக சொல்கிறேன். ஒரு புத்தகத்தை
ஓ,
இல்லை, ஆ கரெக்ட், மனு மனுஷபுத்திரன் அப்படிதான்.
மலிவு விலை மனு.
ஒரு தலை சாய்த்து ஒரு மெல்லிய குரலில் அழுத்தமான வரிகளை மனுஷபுத்திரன் சொல்வதை எல்லாராலையும் இமேஜின் பண்ண முடியும். அதோட விஷுவல் குவாலிட்டி எப்படி இருக்கும். அதே மாதிரி தான் விஜயகுமாருடைய குரல்ல இந்த கவிதையை நான் ஃபர்ஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷனாக விஜயகுமாரே சொல்கிற போது அது ஒரு காட்சி ஊடகத்துக்கு டைரக்டர் சாருக்கு தெரியும். அதுக்குண்டான அந்த லைட்டிங் எல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணும்போது அதோட இம்பாக்ட் இன்னும் பயங்கரமாக இருக்கும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. இதை சொல்றதால நம்ம அவர்களை வந்து சிறுமைப்படுத்துறதும் கிடையாது. இப்போ இந்திரனுடைய ஒரு வரி இந்திரன் சாருடைய குரல்லையே ஒரு காணொலியாக வருகிற பொழுது இன்னும் கூட அது தாக்கத்தை இந்த தலைமுறைக்கு ஏற்படுத்தலாம்னு அவங்க சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். அதை நான் வரவேற்கிறேன்.